நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Kongunadu Thengai Mittai. ரெண்டே ரெண்டு பொருள் மட்டுமே போதும். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப soft ஆக, ரொம்ப instant ஆக நம்ம பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல வெல்லத்தை துருவிக்கலாம். நான் ஏற்கனவே தேங்காய் பர்ஃபி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். ஒரு சில வெல்லம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும், ஒரு சில வந்து கலர் கம்மியாக இருக்கும். இப்போ நான் செய்கிறது வந்து பாகு வெல்லத்தில் பண்ண போகிறேன். முன்னாடி நான் பண்ணது பாகு வெல்லம் இல்லை. ஸோ ரெண்டுக்குமே டேஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். இப்போது நல்லா துருவன தேங்காய் ஒரு கப். நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நம்ம வந்து டெசிகேட்டட் coconut இதுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. நம்ம டெசிகேட்டட் கோகோனட்டும் யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னென்னா, இந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பர்ஃபியில் இருக்கிற அந்த ஒரு டேஸ்ட்டு வந்து அதில் வராது. ஆனால் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதையும் நீங்கள் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை அந்த இது போக வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் முக்கால் கப் நம்ம வெல்லம், அதுக்கப்புறம் கால் கப் தண்ணி. இது வந்து soft பால் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் நல்லா இதை வந்து கொதிக்க விடணும். நான் ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சியும் நான் சொல்லியிருப்பேன், அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம செக் பண்ணலாம். தண்ணியில் விட்டோன்னா ஃபஸ்ட்டு கரைஞ்சிடும். அதுதான் முதல் ஸ்டேஜுன்னு சொல்லுவோம். வெல்லத்தை தண்ணியில் விடும்போது கரைஞ்சிடும். நீங்கள் வந்து அப்படின்னா திரும்ப இதை அப்படியே கொதிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வரும். இதுவும் பர்ஃபெக்டான பதம் தான். இதுலேயும் நீங்கள் போட்டு கலரலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக கலர வேண்டிய வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு soft பால் கன்சிஸ்டன்சி வர் வருதான்னு செக் பண்ணுங்கள். இது வந்துடுச்சுன்னா நீங்கள் இதுலேயே போட்டு நம்ம தேங்காயை போட்டு நம்ம கிளறிடலாம். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண தேங்காயை போட்டுடலாம். இதை போட்டதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் கிளறணும்னா, இங்கே வந்து அது நல்லா திக்காகி வரணும். ரெண்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வர அளவுக்கும் நம்ம வந்து இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம். அப்போ தான் வந்து பர்ஃபி ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதில் வந்து நம்ம ஏலக்காய் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் ஸோ போட்டுட்டு நம்ம இதை வந்து நம்ம உடனே எடுத்துடக்கூடாது. இதை நல்லா வந்து திக்காக வரைக்கும், திக்கு அப்படின்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
நான் ஒரு சின்ன வந்து டிப் சொல்கிறேன். என்னென்னா, இன்கேஸ் உங்களுக்கு பர்ஃபி வரல, கன்சிஸ்டன்சி தப்பாயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வைங்க, நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கட் பண்ணலாம். ஐயோ வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே விட்டுறாதீங்க. ஸோ இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம ட்ரேயில் போட்டுட்டு நீங்கள் பட்டர் ஷீட் போட்டிங்கன்னா டீமோல்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எதுக்காகனா அந்த பிளேட்டு ஸ்க்ராட்ச் ஆகாது, அந்த பிளேட்டில் நெய்யை ரொம்ப தடவிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நெய்யே நமக்கு தேவையில்லை. நெய் வேணாங்கிறவங்க பட்டர் ஷீட்டை போட்டுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக டீமோல்ட் பண்ணிடலாம். நீங்கள் அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயும் விட்டுடலாம், இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ரெண்டு மணி நேரம் வைக்கலாம். இல்லை ஃப்ரீசரில் அரை மணி நேரத்தில் எனக்கு தேங்காய் பர்ஃபி வேணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சு கூட நீங்கள் எடுத்துடலாம், நல்லா செட் ஆகிடும். இன்னொரு விஷயம், எனக்கு பர்ஃபி மிந்து மீதி ஆயிடுச்சு ஆனாலும் soft ஆக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா போலி பண்ணிடலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமை மாவு வந்து க நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு இதை வந்து நீங்கள் உள்ளே வச்சுட்டு போட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு போலி ரெடி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்பட வேணாம். இது ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா இது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, உங்களுக்கு ஸ்கொயராக இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லாங் ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஒரு மூணு நாள் வந்து நம்ம வச்சுட்டு சாப்பிட்லாம். இது வந்து கெட்டு போகாது. ஸோ நம்ம Kongunadu Thengai Mittai கொங்கு நாடு கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க, ரொம்ப சிம்பிளாக. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.